Article two thirty one. இதில் சொல்லப்பட்டது என்னென்னா, முதலாம் உலகப் போரில் ஏற்பட்ட எல்லா சேதங்களுக்கும் ஜெர்மனி பொறுப்பேற்கணும்னு. இந்த கிளாஸுக்கு வார்கில்டு கிளாஸ்னு இன்னொரு பேரும் இருந்தது. ஏன்னா ஒன்றாம் உலகப் போரில் பங்கேற்ற எல்லா நாடுகளையும் கணக்கெடுக்காம முக்கிய காரணம் ஜெர்மனி மட்டும்தான் சொல்லப்பட்டது. முதலாம் உலகப் போரில் வெற்றி பெற்ற பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் இதனால் ஏற்பட்டப்பட்ட சேதங்களுக்கு முழு பொறுப்பையும் ஜெர்மனி தான் ஏற்கணும்னு சொன்னுச்சு. இதனால் உருவாக்கப்பட்ட ட்ரீட்டி ஆஃப் வெர்சாலிஸின் படி ஜெர்மனி முப்பத்தி மூணு பில்லியன் டாலர்ஸ் அபராதமாக கொடுக்கணும்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த பணம் இன்றைய மதிப்பின்படி இரநூத்தி எழுபது பில்லியன் டாலர்ஸ் மதிப்பு இருக்கும். இந்த பணத்தை நாம் இந்திய மதிப்பீட்டின்படி சொல்லணும் அப்படின்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கோடி பண மதிப்பு இருக்கும் இந்த காலத்தில். இவ்வளவு பெரிய தொகையை ஜெர்மனி கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் கட்டி முடிச்சதுன்னு சொன்னால் அது சொல்கிறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த தொகையை கட்டி முடிக்க ஜெர்மனிக்கு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் எடுத்திருக்கு. இவ்வளவு பெரிய தொகை ஜெர்மனிக்கு எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இது அங்கே உள்ள அரசாங்கம் மற்றும் குடிமக்கள் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. இந்த அபராத தொகையோட முதல் தவணையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தான் ஜெர்மனி கட்டினாங்க. இதற்கு அப்புறம் ஜெர்மனியில் ஹைப்பர் இன்ஃப்ளேஷன் ஏற்பட்டுச்சு, அதாவது பணவீக்கம் ஏற்பட்டுச்சு. ஜெர்மனியின் பணமான ஜெர்மன் மார்க் அதன் ம பண மதிப்பை இழக்க ஆரம்பிச்சது. உதாரணத்துக்கு பெர்லினில் மூணு பிரெட் பாக்கெட்டோட விலை நூற்றி அறுபது மார்க்காக இருந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அதோட விலை இருநூறு பில்லியன் மார்க்ஸாக உயர்ந்தது. இந்த இன்ஃப்ளேஷனால் ஜெர்மனியின் பொருளாதாரம் முடங்கியது. அன்எம்ப்ளாய்மெண்ட் விகிதம் வேகமாக அதிகரிச்சது. இந்த மாதிரி சமயத்தில் தான் ஒரு இளம் தலைமுறை அரசியலுக்குள்ளே நுழைஞ்சது. அவர் தான் அடால்ஃப் ஹிட்லர். அவர் தனது பேச்சு திறமையால் எப்படி மக்களை கையாளுவதுன்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்தார். ஜெர்மனியின் வீழ்ச்சிக்கும் சர்வதேச அளவில் அது படும் அவமானங்களுக்கும் காரணம் யூதர்களும் மற்றும் சோசியலிஸ்டுகளும் அவர் மக்கள்கிட்ட சொன்னார். அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு இது மாதிரியான செய்திகள் பரப்பப்பட்டுச்சு. ஊடகங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டுச்சு. தவறான செய்திகள் முழுமையாக பரப்பப்பட்டுச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஏற்பட்ட the great depression ஏற்கனவே இருந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்டை இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளியது. ஜெர்மனியில் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருந்தாங்க. அதிலும் பலர் வீடும் இல்லாமல் இருந்தாங்க. குழந்தைகள் பசியிலையும் இறந்தாங்க. ஜெர்மனியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஹிட்லர் அவரை தன்னைத்தானே முழு சர்வாதிகாரி என அறிவித்தார். ஹிட்லர் அவருடைய ஜெர்மன் எம்பையர் கனவை நனவாக்க தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐம்பதை போல உலகத்துக்கு ஜெர்மனி கிட்ட ஒரு மிக பெரும் விமானப்படை இருக்கிறது தெரிய வந்துச்சு. இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரீட்டி ஆஃப் வெர்சாலிஸின் படி ஜெர்மனி கிட்ட எந்த ஒரு இராணுவ சக்தியும் இருக்கக்கூடாதுன்றது தான் ஒப்பந்தமானுச்சு. ஆனால் ஹிட்லரின் இந்த செயல் முதலாம் உலகப் போரில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தை முழுவதுமாக வெளிப்படையாக மீறுவதாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஜூன் மாதம் ஆங்கிலோ ஜெர்மன் நேவல் அக்ரிமெண்ட் ஒப்பந்தமானது. இதன் மூலம் ஹிட்லர் ஜெர்மனிக்கு அதன் நேவல் படையை கட்டமைக்க உரிமை இருப்பதாக கூறப்பட்டது. ஜெர்மனியின் வளர்ந்து வரும் இந்த இராணுவ பலத்தை பார்த்து பிரான்ஸ் உஷாரானாங்க. அதன் கிழக்கு எல்லையில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு பள்ளத்தை வெட்டி அது ஒரு கோட்டையை எழுப்ப ஆரம்பித்தாங்க. இதுக்கு மேகினாட் லைன்னு பேர் வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஹிட்லர் அவருடைய இராணுவ படை போதுமான அளவுக்கு தயாராக இருக்குன்னு அவர் நினச்சார். இவருடைய முதல் டார்கெட் ஜெர்மனியின் அண்டை நாடான ஆஸ்திரியா மேலே விழுந்துச்சு.
ஹிட்லர் ஆஸ்திரியா, பெல்ஜியம், சுவிட்சர்லாந்து போன்ற ஜெர்மன் பேசும் அனைத்து பகுதிகளையும் ஜெர்மனோட இணைக்கணும்னு ஆசைப்பட்டார். இப்படி பல நாடுகளை இணைக்கிறது மட்டும் இல்லை, அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய வளங்களை எடுத்து ஜெர்மனியை ஒரு சூப்பர் பவராக உருவாக்கணும்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார். ஹிட்லர் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஆஸ்ட்ரியன் சான்சலரை சந்திக்க நேரிட்டுச்சு. இதில் அவர் கட்டாயமாக ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டியிருந்துச்சு. இந்த ஒப்பந்தத்தின்படி ஆஸ்ட்ரியன் பார்லிமெண்ட்டில் நாசியின் ஆதரவாளர்கள் இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த நிலைமை கையை மீறி போக ஆரம்பிச்சிச்சு. ஆஸ்ட்ரியன் சான்சலர் ஹிட்லரின் இந்த செயல்பாட்டை தடுத்து நிறுத்த மக்கள்கிட்ட கருத்து கேட்கணும், ஒரு ஓட்டிங் எடுக்கணும்னு நினச்சாரு. ஆஸ்ட்ரியா ஒரு சுதந்திர நாடாக இருக்கணுமா இல்லை நாசியின் கட்டுப்பாட்டில் இருக்கணுமா அப்படின்னு ஒரு ஓட்டிங்கை எடுக்கணும்னு அவர் நினச்சாரு. இதை கேள்விப்பட்ட ஹிட்லர் தன்னுடைய இராணுவ படையுடன் ஆஸ்ட்ரியாக்குள்ளே நுழைஞ்சாரு. அவர் வியன்னாக்குள்ளே நுழைஞ்சு ஆஸ்ட்ரியாவை கைப்பற்றணும்னு நினச்சாரு. அதற்குள்ள ஆஸ்ட்ரியன் சான்சலர் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சார். எதுக்குன்னா எந்த எந்த ஒரு போர்லையும் ஈடுபட அவருக்கு விருப்பம் இல்லை. மறுநாளே ஆஸ்ட்ரியன் பார்லிமெண்ட் கலைக்கப்பட்டுச்சு. இந்த ஒரு படையெடுப்பில் எந்த ஒரு ரத்தமும் சிந்தாமல் நாசி படை மிக எளிமையாக வெற்றி பெற்றது. ஆஸ்ட்ரியா நாசிகளின் கைவசம் சென்றது. ஹிட்லர் ஆஸ்ட்ரியாவை கைப்பற்றியதுக்கு அப்புறம் அவருடைய முழு கவனமும் செக்கோஸ்லோவாக்கியா பக்கம் திரும்பியது. ஏன்னா செக்கோஸ்லோவாக்கியா எல்லையோரம் ஜெர்மன் பேசும் மக்கள் அதிகம் வாழ்ந்தாங்க. இப்பகுதி சுடெட்டன்லேண்ட் என்று அழைக்கப்பட்டது. இங்கே முப்பது லட்சம் ஜெர்மனியர்கள் வாழ்ந்தாங்க. ஹிட்லர் இதை ஒரு சாக்கா சொல்லி அந்த பகுதியை ஜெர்மனியோட இணைக்கணும்னு சொன்னார். இங்கே தான் British prime minister Neville Chamberlain சமரசம் பேச நுழைஞ்சார். ஹிட்லருக்கு தேவையானதை அவர்கிட்ட கொடுத்துட்டா எந்த ஒரு போரும் நடக்காதுன்னு அவர் நம்பினார். செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மியூனிக் அக்ரிமெண்ட் கையெழுத்தானது. இந்த அக்ரிமெண்ட்டின் படி சுடெட்டன்லேண்ட் ஹிட்லருக்கு வழங்கப்படும். அதன் பிறகு ஜெர்மனி எந்த ஒரு காரணம் கொண்டும் செக்கோஸ்லோவாக்கியாவின் மீது படையெடுக்கக்கூடாது என்று கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஹிட்லர் இந்த ஒப்பந்தத்தை மீறினார். மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹிட்லர் தனது படையினுடன் செக்கோஸ்லோவாக்கியா மீது போர் தொடுத்தார். இதில் முழுவதுமாக செக்கோஸ்லோவாக்கியாவை வென்றார். இதுவே முதல் போராக ஜெர்மனிக்கு கருதப்பட்டுச்சு. ஜெர்மனி இந்த போரை மிக விரைவில் வென்றாங்க. அதாவது ஒரு வாரத்துக்குள்ளேயே இந்த போரை முடிச்சிட்டாங்க. போர்னால பிரிட்டன் பிரைம் மினிஸ்டர் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளானார். ஹிட்லர் மறுபுறம் இன்னொரு நாட்டை தேட ஆரம்பிச்சிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹிட்லர் சோவியத் யூனியனுடன் ஒரு நான் அக்ரஷன் பேக்டில் கையெழுத்திட்டார். இதன் மூலம் சோவியத் யூனியனும் ஜெர்மனியும் த தங்களுக்குள்ளே எப்பவுமே அடிச்சுக்க மாட்டாங்கன்னு ஒரு அமைதி உடன்படிக்கை போடப்பட்டுச்சு. ஹிட்லருக்கு சோவியத் யூனியனை கொஞ்சம் கூட பிடிக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் எப்படி இப்படி ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாருன்னு தோணலாம். இதுக்கு ஒரே காரணம் போலந்தை எப்படியாவது கைப்பற்றணுன்ற ஒரே நோக்கம் மட்டும்தான். இந்த ஒப்பந்தத்துக்கு காரணம் அன்றைய சோவியத் யூனியனும் போலந்தின் ஒரு பகுதியை ஆக்கிரமிக்க விரும்பியது. இந்த இரண்டு நாடுகளின் கருத்து ஒற்றுமையினால தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானுச்சு. செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஜெர்மனிய வீரர்கள் போலந்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தாங்க. உலக வரலாற்றில் மிகப்பெரிய போராக கருதப்படுற இரண்டாம் உலகப் போர் இந்த தேதியில் தான் தொடங்கப்பட்டுச்சு.
ஹிட்லரின் இந்த தாக்குதலை பார்த்து மற்ற நாடுகள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகள் ஹிட்லர் மேலே அதீத கோபம் அடைஞ்சாங்க. ஏன்னா ஹிட்லர் இப்படி ஒவ்வொரு நாடு மேலேயும் போர் தொடுத்தா லிஸ்ட்டில் அவங்க நாடுகளும் வரலான்னு அவங்க நினச்சாங்க. ஹிட்லர் போலந்து மீது போர் தொடுத்தா பிரிட்டன் ஜெர்மனி மீது போர் தொடுக்கும்னு அறிவித்தாங்க. ஆனால் ஹிட்லர் இதை இக்னோர் பண்ணிட்டாரு. இதனால் பிரிட்டன் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் மேலே வார் டிக்ளேர் பண்ணாங்க. ஜெர்மன் மேலே இங்கிலாந்து வார் டிக்ளேர் பண்ணதுக்கப்புறமா France, Australia, New Zealand, South Africa, Canada போன்ற நாடுகளும் ஜெர்மன் மேலே போரை அறிவித்தாங்க. இதை இங்கிலாந்தின் பிரைம் மினிஸ்டர் நெவில் சேம்பர்லைன் ரேடியோவில் அறிவித்தார். இந்த நாடுகள் எல்லாம் என்னதான் ஜெர்மனி மேலே போர் அறிவிச்சிருந்தாலும் ஜெர்மனி போலந்து மேலே போர் தொடுக்கும் போது போலந்துக்கு இவங்க ஆதரவு கொடுக்கல. அதற்கு ஏற்றாற்போல் போலந்தின் இராணுவமும் மிகவும் பழமையாக இருந்துச்சு. அதாவது முதலாம் உலகப் போரில் சண்டை போடுற மாதிரி இவங்க குதிரைகள் மேலே ஏறி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. போலந்தின் இந்த பழைய மாடல் இராணுவத்தால் ஜெர்மனியின் ஸ்ட்ராட்டஜிக்கு எதிராக தாக்குப்பிடிக்க முடியலை. அவங்க சீக்கிரமே வீழ்ந்து போனாங்க. கிட்டத்தட்ட பதிமூன்று லட்சம் போலந்து இராணுவ வீரர்கள் போரிட்டாங்க. ஆனால் ஜெர்மனி வீரர்கள் இதை ஒரே வாரத்தில் சுலபமாக முடிச்சுட்டாங்க. செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அன்று ஜெர்மனி போலந்து மீது போர் தொடுத்தாங்க. அதே மறுபக்கம் யூஎஸ்எஸ்ஆர் பார்த்தீங்கன்னா போலந்தோட மறுபக்கத்தை தாக்கி கைப்பற்றினாங்க. இதனால் போலந்து இரண்டாக உடைக்கப்பட்டது. ஒரு பகுதி ஜெர்மனியிடமும் இன்னொரு பகுதி சோவியத் யூனியனிடமும் ஒப்படைக்கப்பட்டது. சோவியத் யூனியன் இதற்கு சொன்ன காரணம் என்னென்னா, ரஷ்யன் ரெவல்யூஷனுக்கு முன்னாடி போலந்தின் ஒரு பகுதியை சோவியத் யூனியனுக்கு சொந்தமானதுன்னு சொன்னாங்க. சோவியத் யூனியனின் பிளான் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடியே ஒரு நாடு சோவியத் யூனியனுக்கு சொந்தமானதுன்னு சொன்னாங்க. அதுதான் ஃபின்லாண்டு. அன்றைய காலத்தில் சோவியத் யூனியனை ஆட்சி செஞ்ச ஜோசப் ஸ்டாலின் ஹிட்லர் அடுத்து ஃபின்லாண்டில் பிடிப்பாரோ என்னன்னு கவலைப்பட்டார். ஏன்னா ஃபின்லாண்டோட எல்லைப்பகுதியிலிருந்து லெனின்கிராடுன்ற ஒரு பகுதி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருந்துச்சு. இவர் நாசிகளை நம்ப முடியாதுன்னு சொன்னார். அவர் நம்ம ஒப்பந்தத்தை மீறுவாருன்னு அவர் நினச்சாரு. இதனால் ஃபின்லாந்தை ஹிட்லர் ஆக்கிரமிக்க வரைக்கும் காத்திருக்காம சோவியத் யூனியன் ஃபின்லாந்தை சோவியத் யூனியனிடம் ஒப்படைக்கும்படி கேட்டுக்கிட்டார் ஸ்டாலின். இதற்கு ஃபின்லாந்து ஒத்துக்கவே இல்லை. இதனால் சோவியத் யூனியன் ஃபின்லாந்து மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் அன்னைக்கு போர் தொடுக்க ஆரம்பித்தாங்க. ரெண்டு மாதமே நீடித்த இந்த போரில் சோவியத் யூனியன் ஃபின்லாந்தின் பெரும்பகுதியை பிடிச்சது. சோவியத் யூனியன் இந்த போரை மிக எளிதாக ஜெயிச்சாங்க. மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்னைக்கு மாஸ்கோவில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன்படி ஃபின்லாந்தின் பதினோரு சதவீத நிலப்பகுதி சோவியத் யூனியனிடம் ஒப்படைக்கப்படும் என்று கையெழுத்தானது. இதற்கு நடுவில் ஹிட்லரின் அடுத்த பார்வை நார்வே மற்றும் டென்மார்க் மீது விழுந்தது. ஹிட்லர் ஏப்ரல் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்று நார்வே மற்றும் டென்மார்க்கை கைப்பற்ற அவருடைய இராணுவப்படையின் ஒரு பகுதியான விமானப்படையை அனுப்பினார். நார்வே மற்றும் டென்மார்க் மிகவும் சிறிய நாடுகள்ன்றதுனால இதை பிடிக்க அவருக்கு ரொம்ப நாள் எடுக்கலை. ஒருபுறம் பத்து மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்று நெவில் சேம்பர்லைன் இங்கிலாந்தின் பிரைம் மினிஸ்டர் ராஜினாமா செஞ்சார். அவருக்கு அப்புறம் மிகவும் பிரபலமான வின்ஸ்டன் சர்ச்சில் அந்த பதவியை ஏற்றுக்கொண்டார். ஹிட்லர் மறுபுறம் பிரான்ஸ், பெல்ஜியம், நெதர்லாந்து, லக்சம்பர்க் மீது போர் தொடுத்தார். இந்த போர் மிகவும் கடுமையானதாக மாறிக்கொண்டிருந்தது. இந்த வீடியோவுடைய ஆரம்பத்தில் பிரான்ஸ் ஒரு மிகப்பெரிய கோட்டையை கட்டிட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். இதை மெகினாட் லைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கோட்டை ஜெர்மனிக்கும் பிரான்ஸுக்கும் இடையில் அமைக்கப்பட்டிருந்துச்சு. இதில் பிரான்ஸ் வீரர்கள் அதிகப்படியாக குவிக்கப்பட்டிருந்தாங்க. ஜெர்மனி, லக்சம்பர்க், பிரான்ஸ் எல்லைகளில் அலைட் ஃபோர்ஸினுடைய படை வீரர்கள் ஜெர்மனியை எதிர்த்து போரிடுறதுக்காக நிற்க வைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த தனித்துவமான படையை எதிர்க்க ஹிட்லர் தனித்துவமான மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜியை அவர் யூஸ் பண்ணார். அவர்கிட்ட இருந்த ஆயிரத்துக்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்ஸையும் முப்பது லட்சத்துக்கும் அதிகமான படை வீரர்களையும் இந்த போருக்காக அவர் பயன்படுத்தினார். இந்த போரை தான் வரலாற்றில் the battle of ஃப்ரான்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த போரில் ஹிட்லர் தனது படைகளை மொத்தம் மூன்று பகுதியாக பிரிக்கிறாரு. இதில் group one, group two, group த்ரீன்னு சொல்லி பிரிக்கிறாரு. குரூப் ஒன்று நெதர் நெதர்லாண்ட்ஸ் வழியாக உள்ளே போய் அலைட் ஃபோர்ஸ் கூட சண்டை போடணும்னு சொல்கிறாரு. இங்கே அலைட் ஃபோர்ஸாக பிரிட்டன் மற்றும் பிரெஞ்சு வீரர்கள் அலைட் ஃபோர்ஸாக இருந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. குரூப் த்ரீ பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட் லைனை தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது குரூப் ஒன் என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதுதான் மிகப்பெரிய போர் தந்திரமே. குரூப் த்ரீ பார்த்தீங்கன்னா மேக்னெட் லைனை ச தாக்கிட்டு இருந்த சமயத்தில் குரூப் ஒன் ஒரு சிறு காட்டு பகுதி வழியாக உள்ளே பூந்து அலைட் ஃபோர்ஸை தாக்குறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய பிளானாக இருந்துச்சு. இந்த காடு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் வீரர்களை உள்ளே ஏற விடாத அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே குறிப்பிடத்தக்க வேண்டியது என்னதுன்னா, அவங்க நாற்பதாயிரத்துக்கும் அதிகப்படியான வாகனங்களை பயன்படுத்தி இந்த காட்டை ஈஸ மிகவும் எளிதாக கடத்திட்ட கடந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மே பதினைந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் முழுசுமாக காடுகளை கடந்து செடான் பகுதியை கைப்பற்றினாங்க. செடான் பகுதியை கைப்பற்றினதுலேருந்து அவங்க வடக்கு நோக்கி த நகர ஆரம்பித்தாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் மற்றும் குரூப் டூ இரண்டும் சேர்ந்து அலைட் ஃபோர்ஸஸை சுற்றி வளைச்சாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அலைட் ஃபோர்ஸால் நிலப்பகுதிகளுக்குள்ளே எங்கேயுமே சுற்றி வர முடியாது. அவங்களுக்கு ஒரே வழி பார்த்தீங்கன்னா கடல் போக்குவரத்து மட்டும்தான் இருந்துச்சு. இந்த படைகள் கடல் மார்க்கமாக தப்பிக்கிறதுக்கு பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போட்டார். அதாவது ட டன்கிரிக் போர்ட்லேருந்து அவர்களை மீட்கிறதுக்கு வின்ஸ்டன் சர்ச்சில் ஒரு பிளான் வச்சுருந்தார். Prime minister Winston Churchill May இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்னைக்கு டன்கிரிக் போர்ட்லேருந்து ஆப்ரேஷன் டைனமோன்ற ஒரு ஆப்ரேஷன் மூலிமா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வீரர்களை அவர் எவாக்குவேட் பண்ணியிருந்தார், அதாவது காப்பாற்றிருந்தார். இதுதான் உலக வரலாற்றிலேயே முதன்முறையாக இவ்வளோ பேரை காப்பாற்றின எவாக்குவேஷனாக இருக்கும். இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்னைக்கு பிரான்ஸ் ஜெர்மனிக்கிட்ட முழுவதுமாக சரணடைஞ்சாங்க. இந்த சமயத்தில் இத்தாலி சர்வாதிகாரி முசோலினியின் ஆட்சிக்கு கீழே இருந்துச்சு. இவர் ஹிட்லர் கூட கூட்டணி வச்சு பிரான்ஸுக்கு எதிராக போர் நடத்த முழுவதுமாக உதவினார். ஜூன் பத்தாம் தேதி பிரிட்டன் மற்றும் பிரான்ஸுக்கு எதிராக இரு நாடுகளும் போரை அறிவிச்சது. ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதை போல Denmark, Netherlands, Belgium, Luxembourg, France, Austria போன்ற நாடுகளாக ஜெர்மனியின் கைவசம் வந்தது. இந்த சமயத்தில் ஹிட்லரின் ஜெர்மனி, சோவியத் யூனியன், பிரிட்டன் போன்ற மூன்று நாடுகள் மட்டுமே இருந்துச்சு. ஹிட்லர் கூட ஏற்கனவே சோவியத் யூனியன் ஒரு அமைதி ஒப்பந்தம் போட்டிருந்ததுனால இனிமேல் ஜெர்மனிக்கு இருந்த ஒரே ஒரு எதிரி பார்த்தீங்கன்னா பிரிட்டன் மட்டும்தான். இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்த ஹிட்லர் பிரிட்டனை பிடிச்சாரா இல்லையா, அவர் எப்படி இரண்டாம் உலகப் போரில் தோற்றாரு இப்படின்ற எல்லாத்தையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.